தருமபுரி மாவட்டம் என்பது இன்றைக்கும் நாங்கள் ஒற்றுமையோடு மருத்துவர் வழியிலே நாங்கள் நிற்கிறோம் கொள்கைக்கும் மருத்துவர் ஐயாவின் வழியிலே நாங்கள் உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் துரதஷ்டம் என்னவென்று சொன்னால் இந்த மாவட்டத்திலே ஜி கே மணி என்கின்ற ஒரு நபர் இந்த மாவட்டத்திற்கு வருகை தந்து இந்த மாவட்டத்தில் யார் யாரெல்லாம் உழைத்தார்களோ யார் யாரெல்லாம் தியாகம் செய்தார்களோ அவர்கள் எல்லாம் அடையாளம் தெரியாமல் உழைத்து விட்டு இன்றைக்கு நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிசம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இவர் போட்டியிடுகிறார் நான் பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்த எழுச்சியை கிராமம் தோறும் பெண்கள் மத்தியில் இளைஞர்கள் மத்தியில் அவ்வளவு பெரு ஒரு எழுச்சியை நம்மளால் பார்க்க முடிந்தது இவருடைய வெற்றியை யாரும் தடுத்து விட முடியாது ஆனால் அந்த சதி திட்டத்தை நான் ஏற்கனவே தர்மபுரி நடந்த கூட்டத்தில் பொதுக்குழுல நான் சொன்னேன் அந்த ஜிகே மணியினுடைய தலைமையில் ஒரு சதிக்கூட்டம் தான் திட்டமிட்டு தோற்பதற்கு உண்டான வேலையை செய்தது நான் கேட்குறேன் கவுண்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி பதினஞ்சு தினங்களுக்கு முன்னாடியே உளவுத்துறை எனக்கு சொல்லிடுச்சு ஆகவே அவர் வெற்றி பெறுவார் அப்படின்னா அது உண்மை இல்லை அவர் தோத்து விடுவார் என்று உளவுத்துறை இவர்கிட்ட சொன்னதை வச்சுக்கிட்டு பெண்டாகரத்தில் இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் கூப்பிட்டு சால்வு போடுறாருன்னா அர்த்தம் என்ன அர்த்தம் என்ன நான் அந்த உளவுத்துறை யார் முதலமைச்சர் ஸ்டாலின் உனக்கும் ஸ்டாலினுக்கு எந்த அளவுக்கு தொடர்பு மருத்துவர் ஐயாவை அவருக்கு வேற வேலை கிடையாது காலையில அவர் அறிக்கை கொடுப்பாரு அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது என்று அவமானப்படுத்திய முக ஸ்டாலின நாம் எல்லோரும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுமா இல்லையா கண்டிச்சு ஆனா இவருடைய சொந்த குடும்பத்துக்கு மு க ஸ்டாலின் அவங்க மகன் தனி விமானத்துல வர்றாங்கன்றதுனால எந்த அளவுக்கு இந்த கட்சியையும் இந்த இயக்கத்தையும் நீ காட்டி கொடுத்து கொண்டு இருக்கிறாரு நல்ல நெருக்கம் பாருங்க பல விஷயத்தால பேச முடியும் நான் இங்க மட்டும் கிடையாதுங்க தமிழ்நாட்டுல முன்னாள் சுத்தம் மன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இந்த கட்சி விட்டு எத்தனை பேர் வெளியே போனாங்களா அத்தனைக்கும் சீக்கிரமே தான் காரணம் முப்பது ஆண்டு காலமா முப்பது காலமா இந்த கட்சிக்கு செய்தது அத்தனையும் துரோகம் துரோகம் துரோகமே நான் கேட்கிறேன் இப்ப செந்தில் மாறி இந்த உடைச்சவங்க நிறைய வி ராமலிங்கம் இருக்கிறாரு இந்த மாதிரி என்னைக்காவது ஐயாவை கூப்பிட்டு ஓய்வறியாத உழைப்பாளி தியாக செம்மல் கௌரவ தலைவர்கள் என்னைக்காவது யாரையாவது ஐயா சொல்லுங்கிறாரா நான் கேட்கிறேன் ஓய் வரியா என்று எந்த தெரியுமா கொடுத்தாரு மகளிர்கள்லாம் போய் ஒரு நாள் ஐயா தோட்டத்துல ஐயா பகலெல்லாம் கட்சி வேலைக்கு போன் பண்றாரு ராத்திரி பன்னெண்டு ஒரு மணிக்கு கட்சி வேலைக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு ஆகவே அவரை ஓய்வரியா உழைப்பாளி என்று நீங்க வந்து அவருக்கு பேர் சூட்டுன்றதால அவர் ஓய்வரியா உழைப்பாளி சொன்னார் அதுக்கு அடுத்தது கௌரவ தலைவர் என்ன கௌரவ தலைவர் என்ன கௌரவ தலைவர் நான் கேட்கிறேன் தியாக செஞ்சார நான் கேட்கிறேன் நான் கேட்குறேன் என்ன ஆற்காடு நவாப்பு பேர்னா பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஏற்கனவே வச்சிருந்தியா சாதாரண ஒரு சைக்கிளில் முந்நூறு ரூபாய்க்கு நீ வந்து ஆசிரியர் வேலைக்கு போனால் நீ இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் உனக்கு எப்படி வந்தது ஜி கே மணி அவர்களே தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று சட்டமன்றத்தில் நீங்கள் என்னைக்காவது பேசி வெளிநடப்பு செய்தது இந்த அளவுக்கு முதலமைச்சர் நெருக்கமாக இருக்கிற சட்டமன்றத்தில் கால் வைக்க மாட்டேன் என்று சொன்ன மருத்துவர் ஐயாவை நீ சட்டமன்றத்தை கூட்டிட்டு போய் அவமானப்படுத்தி இன்னைக்கு வருது அந்த இனவுகள் கிட்ட கொடுக்காம நீ நிறுத்தி வைத்து எவ்வளவு பெரிய கொடுமை நான் பேசுறேன் இன்னைக்கு பெண்ணாகரத்துல அந்த மண்ணின் மைந்தர்கள் இவரால் தான் அந்த பெரிய நான் வெளியே போனார் அந்த திமுகன்ற ஒரு கட்சியே இல்லாமல் இருந்தது இன்றைக்கு அந்த திமுக உருவானது இன்னைக்கு அந்த பகுதியில் உழைச்சவங்க என்எம்எஸ் இன்னைக்கு எம்எல்ஏ ஆயிருக்கணும் நல்லாம்பட்டியில இருக்கிற கதிர்வேல் சக்திவேல் ராமகிருஷ்ணன் அந்த பகுதியில் இருக்கிற பாடி செல்வம் சுதாகிருஷ்ணன் இன்னும் ஏரூர் பகுதியில் இருக்கிற நம்ம வசலாபுரம் மாது இப்படிப்பட்டவர்கள் இருக்காங்க சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கணும் அவங்க எல்லாம் போராடி சிறைக்கு போனவங்க நான் கேட்கிற ஜி கே மணி அவர்களே நீ இடஒதுக்கீடு போராட்டத்திற்காவது ஒரு நாள் ஜெயிலுக்கு போனது உண்டா எங்கேயாவது நீ போராட்டத்தில் கலந்தது உண்டா ஐயா கிட்ட நாங்கெல்லாம் யார் யாரெல்லாம் நெருக்கமா இருந்தோமோ அத்தனை பேருமே தவா போயிட்டோம் யாருக்கிட்ட நெருங்க முடியாது எனக்கு முன்னால பேசின எங்க தலைவர் உழவர் பேர் இயக்கத்தினுடைய தலைவர் சொன்னார் இங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்களே முனைவர் சௌமியா சௌமியா அன்முனி அவர்கள் சாதாரண குடும்பம் கிடையாதுங்க மிகப்பெரிய அரசியல் பாரம்பரியமான குடும்பம் இன்றைக்கு அந்த வடமுலத்தில் வந்து அந்த பகுதியை தமிழ்நாட்டோடு சேர்ந்ததற்கு அம்மாவுடைய அப்பா அவரு போராடி சிறைக்கு சென்று போராடிதான் அந்த பகுதி தமிழ்நாட்டோடு சேர்ந்தது பெரிய புகழுக்கு வாய்ந்தவர் அவரை மருத்துவர் சின்னையாவோ அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடாது இந்த மாவட்டம் ஒட்டுமொத்தமாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்ட சரித சதி ஒரு முறை நீங்க இந்த மாவட்டத்தில் எம்பி சட்டமன்ற உறுப்பினராக யார் இருந்தாலும் சரி வெங்கடா சார் இருக்கட்டும் டாக்டர் நம்ம மருத்துவர் டாக்டர் செந்திலா இருக்கட்டும் பாரிமோகனா இருக்கட்டும் ஒரு முறை எங்களை எவ்வளவு கேவலப்படுத்தி எவ்வளவு அசிங்கப்படுத்தி என்னென்னலாம் பண்ணணுமோ அவ்வளவும் ஐயா வாயாலேயே எங்களை அசிங்கப்படுத்த வச்சிருவார் எங்க கண்ணு முன்னாடி யார் யாரெல்லாம் எப்படி எல்லாம் நாங்க அசிங்கப்பட்டு இருக்கிறோம் ஆனால் இருந்தாலும் ஆரம்ப காலத்தில் இருந்து இன்று வரை தடம் பெறலாமல் மருத்துவர் ஐயாவை கடவுளாக ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு இந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய தகுதி உள்ள ஒரே நபர் மருத்துவர் சின்ன என்பதிலே நான் உறுதியாக